சொல்லுங்க.
பதினெட்டு வயசான ஒரு குடிமகன் ஒரு நாட்டின் பிரதமரையே தேர்ந்தெடுக்க உரிமை இருக்கு.
ஆமா.
ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரையே அவர்னால தேர்ந்தெடுக்க முடியும். ஆனா தான் கூடவே வாழக்கூடிய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க உரிமை இருக்கா இல்லையா?
இருக்கு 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 இருக்கு.
இருக்கா இல்லையாங்க?
பதினெட்டு வயதான ஒருவர் பிரதமரை தேர்ந்தெடுக்க முடியும் என்றால், முதல்வரை தேர்ந்தெடுக்க முடியும் என்றால், கணவனையோ மனைவியையோ ஏன் தேர்ந்தெடுக்க முடியாது? காதலனை தேர்ந்தெடுக்க முடியாதுன்னு சொன்னாங்கல்ல. பிரதமரை தேர்ந்தெடுக்கலாம், முதல்வரை தேர்ந்தெடுக்கலாம். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை மாத்தி
இது மாத்த முடியாதம்மா, மாத்த முடியாதம்மா.
இது போய் கழுத்தை நீட்டினோம்னா கதை முதல்ல.